வணக்கம், இது உங்க Tamil Trends. ஹிட்லரிடம் இருந்து ஆடம்பர பரிசு, 350 மனைவிகளுடன் வாழ்ந்த இந்த இந்திய மன்னர் பற்றி தெரியுமா? ஆடம்பர வாழ்க்கை முறைக்கு பெயர் பெற்ற பல இந்திய அரசர்களை பற்றி நாம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஹிட்லர் கிட்ட இருந்து ஆடம்பர பரிசை பெற்ற மன்னரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? 350 பெண்களை திருமணம் செய்த இந்த மன்னர் ஒரு நாள்ல 20 பவுண்ட் உணவை சாப்பிடுவாரா? அவர் வேற யாரும் இல்ல, பாட்டியாலா சமஸ்தானத்தின் மகாராஜா பூபிந்தர் சிங் தான் அவரு. முகலாய பேரரசின் வீழ்ச்சிக்கு பின்னாடி 1763ஆம் ஆண்டு பாபா ஆலா சிங் அவர்களால நிறுவப்பட்டதுதான் பாட்டியாலா சமஸ்தானம். ஆங்கிலேயர்களுடன் வலுவான உறவை இவங்க கொண்டிருந்தாங்க. பஞ்சாபின் வளமான சமவெளிகள் இப்பகுதிக்கு மகத்தான செல்வத்தை கொண்டு வந்ததுன்னு கூட சொல்லலாம். இந்தியாவின் பணக்கார மற்றும் சக்தி வாய்ந்த சமஸ்தானங்கள்ல இதுவும் ஒன்றாக மாறியது. பாட்டியாலாவின் ஆட்சியாளர்கள் ஆப்கானிஸ்தான், சீனா மற்றும் மத்திய கிழக்குல தங்களோட ராணுவ பிரச்சாரங்களை ஆதரிப்பதன் மூலம் ஆங்கிலேயர்களுடனான தங்களோட உறவை வலுப்படுத்தினாங்க. 1891ஆம் ஆண்டு ஜாட் சீக்கிய புல்கியன் வம்சத்துல பிறந்த பூபிந்தர் சிங் 9 வயதுல அரியணை ஏறினார். 1938 வரை ஆட்சி செய்த பாட்டியாலாவின் மகாராஜா பூபிந்தர் சிங் மிகவும் பிரபலமான மன்னன் கூட சொல்லலாம். நகைகள் முதல் சொகுசு கார்கள் வர அவரிடம் பல ஆடம்பர பொருட்கள் நிரம்பி இருந்தது. இவர்கிட்ட மொத்தம் 27 ரோல்ஸ் ராய்ஸ் கார்கள் இருந்துதான். பாரிஸ்ல வடிவமைக்கப்பட்ட பிரபலமான பாட்டியாலா நெக்லஸ் உட்பட நகைகளையும் அவர் வச்சிருந்தாரு. இதன் மூலம் இவர் இந்தியாவின் மிகவும் ஆடம்பரமான அரசர்கள்ல ஒருவர் அப்படின்ற பெருமையும் பெற்றாரு. தனியார் விமானத்தை சொந்தமாக வச்சிருந்த முதல் இந்தியரும் இவர்தான். இதற்காக அவர் பாட்டியாலாவில ஒரு விமான ஓடுதளத்தையே கட்டியிருந்தாரு. லாரி காலியன்ஸ் மற்றும் டோமினிக் லாபியர் ஆகியோர் தங்களோட நள்ளிரவில் சுதந்திரம் அப்படின்ற புத்தகத்துல மகாராஜாவோட உணவு பழக்கம் பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. அவரு ஒரு நாள்ல 20 பவுண்டு உணவை சாப்பிட்டதாகவும் குறிப்பாக குருவியின் மூளையை விரும்பி சாப்பிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஜா பூபிந்தர் சிங் ஆடம்பர அரண்மனையில வசிச்சுட்டு வந்தாரு. அவரின் அரண்மனையில பெண்கள் கூட்டம் எப்போதுமே நிறைஞ்சிருக்குமா. ஏன்னா அவருக்கு 350 பெண்களை திருமணம் செய்திருக்காரு. மேலும் அவரு தனக்கென பிரான்ஸ் மற்றும் பிரிட்டனை சேர்ந்த பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர்களின் குழு ஒன்றையும் தனியாக நியமிச்சிருந்தாரா. இந்த நிபுணர்களின் மூலம் தனது தோற்றத்தை தன் விருப்பத்திற்கு ஏற்றவாறு மாற்றிக்கொண்டாரா. மகாராஜா பூபிந்தர் சிங் பற்றி மற்றும் சுவாரஸ்யமான தகவல்களும் இருக்கு.
அதை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் நோட்டிபிகேஷனுக்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. 1935ஆம் ஆண்டு அவர் ஜெர்மனிக்கு பயணம் செஞ்ச போது அடல்ஃப் ஹிட்லர் மகாராஜா பூபிந்தர் சிங்கிற்கு ஒரு மேபேக் காரை பரிசளிச்சிருக்காரா. இது ஒரு அரிய கௌரவமா பார்க்கப்படுது. ஏன்னா ஹிட்லர் மற்றும் 2 ஆட்சியாளர்களுக்கு மட்டுமே கார்களை இதுவரைக்கும் பரிசளிச்சிருக்காரு. எகிப்தின் மன்னர் ஃபரூக் மற்றும் நேபாளத்தின் ஜீதா ஷம்ஷர் சிங் பகதூர் ராணா ஆகியோருக்கு மட்டுமே பரிசளிச்சிருக்காரு. ஜெர்மனிக்கும் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்திற்கும் இடையே மோத ஏற்பட்டா மகாராஜாவின் ஆதரவை பாதுகாக்க ஹிட்லர் கருதியதாகவும் அதனால தான் அவருக்கு காரை பரிசாக வழங்கியதாகவும் கருதப்படுது. மகாராஜா பூபிந்தர் சிங்கிற்கு பரிசாக வழங்கப்பட்ட மேபேக் இதுவரை தயாரிக்கப்பட்ட 6 வாகனங்கள்ல ஒன்றாகும். சக்தி வாய்ந்த வாகனமாக இருந்த இந்த கார் 12 செம்பெலின் என்ஜின்களை கொண்டிருக்கும். இந்த மேபேக் கார் இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டு பாட்டியாலாவில் உள்ள மோதி பாக் அரண்மனையின் கேரேஜில் மகாராஜாவின் விரிவான ஆடம்பர வாகனங்களின் சேகரிப்புடன் சேமிக்கப்பட்டது. இரண்டாம் உலக போர் தொடங்கிய போது மகாராஜா பூபிந்தர் சிங் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து மேபேக்கை அரண்மனைக்குள்ள மறைச்சு வச்சாரு. அங்கு அது அவர் பயன்படுத்தாமலே வச்சிருந்தாரு. மகாராஜா பூபிந்தர் சிங்கின் மறைவுக்கு பிறகு அவரோட மகன் மகாராஜா யாதவிந்திர சிங் மன்னராக பதவியேற்றார். 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற்ற பொழுது பாட்டியாலா உள்ளிட்ட சுதேச மாநிலங்கள் ஒன்றிணைக்கப்பட்டு பாட்டியாலா மற்றும் கிழக்கு பஞ்சாப் மாநிலங்கள் ஒன்றியம் உருவாக்கப்பட்டது. இந்த காலகட்டத்தில் மேபேக் கார் முதன்முறையாக பஞ்சாப்ல பதிவு செய்யப்பட்டது. அதற்கு 7 என்ற எண் பலகையும் இருந்தது. பல அரச குடும்பங்கள் காலத்திற்கு ஏற்ப மாறியதை போலவே பாட்டியாலா அரச குடும்பமும் இறுதியில ஹிட்லர் வழங்கிய ஆடம்பர காரையும் சேர்த்து அதன் சொத்தின் பெரும் பகுதியை விற்றது. இந்த கார் இப்பொழுது அமெரிக்காவில் உள்ள ஒரு தனியார் சேகரிப்பாளரிடம் இருக்கு. இந்த காரோட மதிப்பு கிட்டத்தட்ட $5 மில்லியன் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதுமையான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ்.